அந்த அமைச்சர் நியமனத்துல வந்து ஒரு முஸ்லிம் அமைச்சருக்கும் கேபினட் அந்தஸ்துள்ள மினிஸ்ட்ரி வந்து வழங்கப்பட இல்லை. அப்ப இது வந்து ஒரு இனத்தை வந்து ஓரம் கட்டப்பட்ட நிலையை தான் நாங்க காண்றோம். ரைட்? எங்கட இனத்திற்கான அங்கீகாரத்தை நாங்க கேட்கறது வந்து இனவாதமாக மாறாது. ஜனாதிபதியோட உரையில வந்து அவரோட பேச்சு மட்டும்தான் அப்படி இருந்துச்சே தவிர அவரோட செயல் அப்படி இருக்க இல்ல. தேர்தலுக்கு முன்னுக்கு ஒரு முகம் காட்டிட்டு தேர்தலுக்கு பின்னுக்கு இன்னொரு முகம் காட்டுறீங்களே, ஏன்? என்ன பிரச்சனை? இப்ப நியமிச்சிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், யாருக்கு தகுதி இருக்குது? அதாவது யாருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது? இந்த ஜனாதிபதியோட உரையில வந்து இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரு நாட்டை கட்டியெழுப்புறத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பன் என்று பேச்சில மட்டும் சொன்னா சரி வருமா? ஆனா முதல்ல இந்த இனவாதம் மதவாதம் என்றா என்னன்னு பார்த்தோம் என்று சொன்னா, நீங்க தகுதி இல்லையா? தகுதியான ஆக்களை அப்ப எலெக்ஷன்ல நிப்பாட்டலையா? தகுதி இல்லாத ஆக்களை தான் நிப்பாட்டினாங்களா எலெக்ஷன்ல?